பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகாச சின்னமாய் சிலுவையிலே பலியானே நான் உனக்காய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில், இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்மாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார் என்று ஒரு தீர்க்க தரிசன வசனத்தை நினைவூட்டி மத்தேயு எழுதுகிறார். தேவன் உன்னதத்திலிருந்து மனுஷர்களுக்கு கூறுகிறார், இதோ நான் தெரிந்து கொண்ட என் தாசன். யார் இந்த தாசன்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே அந்த தாசன். இந்த தாசன்தான் மனுக்குலத்தின் பாவ மன்னிப்பிற்கான வழியை தன் பலிமரணத்தின் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலமாக உண்டாக்கியுள்ளார். அவர் பாவமற்றவராக களங்கமற்றவராக ஜீவித்ததினால் தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் மனுக்குலத்தை பாவ தண்டனையிலிருந்து மீட்பதற்கு தகுதியுடையவரானார். அவர் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மற்றும் அபிஷேகம் பண்ணப்பட்டவராவார். ரட்சிப்பை உண்டாக்குவதற்கு அவரே தகுதியானவர். தேவன் தம்முடைய அனந்த ஞானத்தினால் ரட்சிப்பின் திட்டத்தை உருவாக்கினார். அதை நிறைவேற்றவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனு உருவெடுத்து இவ்வுலகில் அவதரித்தார். கல்வாரி சிலுவையில் பாவபாரத்தின் தண்டனையை சகித்து முடித்து மன்னிப்பை, ரட்சிப்பை, தேவனோடுள்ள சமாதானத்தை சிலுவையிலே அவர் உண்டாக்கி வைத்துள்ளார். மனுஷரின் பாவபாரம் சுமந்து மரித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். தன்னுடைய மரணத்தின் மூலமாக பாவ மன்னிப்பின் வழியை உருவாக்கினார். தம்முடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக மனிதனை நீதிமானாக்கினார். தேவனோடு மனிதன் ஒப்புரவாகும்படியாக ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை அவர் உண்டு பண்ணினார். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து தேவதாசனாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் மன்னி பேரானந்தமும் பெற வேண்டும் என்பதை உங்களை குறித்து தேவனிடம் நாங்கள் செய்யும் ஜெப விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.